இன்று கார்த்திகையில் ரோஹிணி திருப்பாணாழ்வாரின் திருஅவதார திருநட்சத்திரம். உலகளந்தான் உன் மார்பில் உள்ள ஸ்ரீவத்சத்தின் அம்சமாக அவதரித்த திருப்பாணாழ்வார் உறையூரில் ஒரு வயலில் நெற்கதிரில் பாணர் குலத்தை சேர்ந்த ஒருவரால் கண்டெடுக்கப்பட்டார். மகப்பேரற்ற பாணர் குலத் தம்பதிகள் மாதவன் கருணையென மனம் மகிழ்ந்து குழந்தையை வளர்த்தனர். இவர் யாழ் மீட்டி வாசிப்பதில் இணையற்று விளங்கினார். தென்திருக்காவிரியின் கரையில் நின்று கொண்டு திருவரங்கன் கோயில் நோக்கி தொழுதவாறு கேட்பவர் ஊனுருக உள்ளமுருக உயிருமுருக உலகத்து உயிர்களெல்லாம் உணர்விழக்கும் வண்ணம் ஊரிடும் உன்னத தேன்வாரிதியாக யாழிசைத்து ஏழிசை பாடல்கள் ஏராளமாய் பாடினார். ஒரு நாள் அவர் இறைவன் புகழ் இசைப்பதில் தன்னை மறந்து ஈடுபட்டிருக்கையில் அங்கு நீராட வந்த லோகசாரங்க முனிவர் என்பவர் அவரை விலகிப் போகச் சொல்லி அவர் மீது கல்லெறிந்தார். அக்கல் பாணர் நெற்றியில் பட்டு குருதி வழியச் செய்தது. உடனே அரங்கன் நெற்றியிலும் குருதி வெளிப்பட்டு அடியவரை துயருற வைத்தது. இறைவன் லோகசாரங்க முனிவர் கனவில் தோன்றி ஆழ்வாரை தோளில் சுமந்து சந்நிதிக்கு கொண்டு வர வேண்டுமென கட்டளையிட்டான். அவரை சுமப்பதன் மூலம் முனிவரின் கோபத்தில் விளைந்த பாபச்சுமையை குறைக்க ஆண்டவன் திருவுள்ளம் கொண்டான் போலும். பணிவே உருவான பாணர் பலமுறை மறுத்தார். பிறகு இறுதியில் அரங்கன் ஆணை என்றவுடன் முனிவர் தோளில் அமர்ந்தவாறு சந்நிதிக்கு வந்தார். அரங்கன் அழகில் ஆழ்ந்து அவரது திருமேனி அழகினை அமலனாதிபிரான் எனத் தொடங்கும் அற்புதமான 10 பாசுரங்களில் வர்ணித்து பாடினார். பிறகு அரங்கன் திருமேனியிலேயே அடைக்கலமடைந்தார். இவரால் பாடப்பெற்ற திவ்ய தேசங்கள் 3.
இப்பொழுது நாம் ஸ்ரீ திருப்பாணாழ்வாரின் வாழி திருநாமங்களை சேவிப்போம். உம்பர் தொழு மெய்ஞான துறையூரான் வாழியே, ரோகிணி நாள் கார்த்திகையில் உதித்த வள்ளல் வாழியே, வம்பவிழ்தார் முனி தோளில் வந்த பிரான் வாழியே, மலர் கண்ணை வேறொன்றில் வையாதான் வாழியே, அம்புவியில் மதிலரங்கரகம் புகுந்தான் வாழியே, அமலனாதிபிரான் பத்தும் அருளினான் வாழியே, செம்பொனடிமுடியளவும் சேவிப்போன் வாழியே, திருப்பாணன் பொற்பதங்கள் செகத்தலத்தில் வாழியே.
ஸ்ரீ திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய.